அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் மூச்சு கிணற விரைந்து ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக குழம்பை அடித்து நெருப்பு பறக்கச் செய்பவற்றின் மீதும் பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும் மேலும் அதனால் புழுதியை சிளப்புகின்றவற்றின் மீதும் அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக நிச்சயமாக மனிதன் தன் ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான் அந்தியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான் இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான் அவன் அறிந்து கொள்ளவில்லையா அவற்றில் இருப்பவை எழுப்பப்படும் போது மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது நிச்சயமாக அவர்களுடைய ரப்பு அவர்களை பற்றி அந்நாளில் நன்கு அறிந்தவன்